Welcome to our channel.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நிறங்கள். சிவப்பு.
சிவப்பு.
இந்த ஆப்பிள் என்ன நிறம்?
சிவப்பு.
இந்த ஸ்ட்ராபெரி என்ன நிறம்?
சிவப்பு.
இந்த ரோஜா என்ன நிறம்?
சிவப்பு.
ஆப்பிள், ஸ்ட்ராபெரி, ரோஜா என்ன நிறம்?
சிவப்பு.
நீலம்.
நீலம்.
இந்த ஆகாயம் என்ன நிறம்?
நீலம்.
இந்த சிங்க இறால் என்ன நிறம்?
நீலம்.
இந்த கேஸ் அடுப்பு தீயின் நிறம் என்ன?
நீலம்.
கேஸ் அடுப்பு தீயின் நிறம், ஆகாயம், சிங்க இறால் இதோட நிறம் என்ன?
நீலம்.
பச்சை.
பச்சை.
இந்த கிளியின் நிறம் என்ன?
பச்சை.
இந்த ஆப்பிளின் நிறம் என்ன?
பச்சை.
இந்த தவளையின் நிறம் என்ன?
பச்சை.
இப்போ இந்த கிளி, தவளை, ஆப்பிள் இதோட நிறம் என்ன?
பச்சை.
மஞ்சள்.
மஞ்சள்.
இந்த எலுமிச்சையின் நிறம் என்ன?
மஞ்சள்.
இந்த மக்காச்சோளத்தின் நிறம் என்ன?
மஞ்சள்.
இந்த மாம்பழத்தின் நிறம் என்ன?
மஞ்சள்.
இப்போ இந்த எலுமிச்சை, மாம்பழம், மக்காச்சோளத்தின் நிறம் என்ன?
மஞ்சள்.
செம்மஞ்சள்.
செம்மஞ்சள்.
இந்த பரங்கிக்காயின் நிறம் என்ன?
செம்மஞ்சள்.
இந்த ஆரஞ்சின் நிறம் என்ன?
செம்மஞ்சள்.
இந்த கேரட்டின் நிறம் என்ன?
செம்மஞ்சள்.
இப்போ பரங்கிக்காய், கேரட், ஆரஞ்சு இதோட நிறம் என்ன?
செம்மஞ்சள்.
கருப்பு.
கருப்பு.
இந்த காகத்தின் நிறம் என்ன?
கருப்பு.
நம்ம தலைமுடியின் நிறம் என்ன?
கருப்பு.
கொரில்லாவின் நிறம் என்ன?
கருப்பு.
இப்போ இந்த காகம், கொரில்லா, நம்ம தலைமுடி அதோட நிறம் என்ன?
கருப்பு.
பழுப்பு.
பழுப்பு.
இந்த சாக்லேட்டோட நிறம் என்ன?
பழுப்பு.
இந்த காப்பி கொட்டையின் நிறம் என்ன?
பழுப்பு.
இந்த கரடியின் நிறம் என்ன?
பழுப்பு.
இப்போ சாக்லேட், காப்பி கொட்டை, கரடி இதோட நிறம் என்ன?
பழுப்பு.
இளஞ்சிவப்பு.
இளஞ்சிவப்பு.
இந்த ரோஜாவின் நிறம் என்ன?
இளஞ்சிவப்பு.
இந்த தாமரையின் நிறம் என்ன?
இளஞ்சிவப்பு.
இந்த பூநாரையின் நிறம் என்ன?
இளஞ்சிவப்பு.
இப்போ ரோஜா, தாமரை, பூநாரை இதோட நிறம் என்ன?
இளஞ்சிவப்பு.
வெள்ளை.
வெள்ளை.
பாலோட நிறம் என்ன?
வெள்ளை.
முள்ளங்கியோட நிறம் என்ன?
வெள்ளை.
பனிக்கரடியோட நிறம் என்ன?
வெள்ளை.
பால், முள்ளங்கி, பனிக்கரடி இதோட நிறம் என்ன?
வெள்ளை.
சாம்பல்.
சாம்பல்.
யானையோட நிறம் என்ன?
சாம்பல்.
எலியோட நிறம் என்ன?
சாம்பல்.
இந்த கோலாவோட நிறம் என்ன?
சாம்பல்.
இப்போ யானை, கோலா, எலி இதோட நிறம் என்ன?
சாம்பல்.
ஊதா.
ஊதா.
திராட்சையோட நிறம் என்ன?
ஊதா.
கத்திரிக்காயோட நிறம் என்ன?
ஊதா.
இந்த ஆக்டோபஸோட நிறம் என்ன?
ஊதா.
திராட்சை, கத்தரிக்காய், ஆக்டோபஸ் இதோட நிறம் என்ன?
ஊதா. Thanks for watching this video.